திருவிழாவில் தெப்ப கட்டியிருக்காங்க இல்லையா? இன்றைக்கி மாலையிலேருந்து இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் 3 நாள் நடக்க இருக்கிற தெப்ப திருவிழாவில் நாம் அந்த தெப்பத்துக்குள்ளாக இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு விழா திருவாரூரில் சொல்லலாம். இப்படி தேர் எப்படி சிறப்போ அதே மாதிரி இந்த தெப்பமும் ஒரு மிகச்சிறப்பு. இந்த தெப்ப திருவிழா அந்த கோவில் குளத்தை சுற்றி அப்படி சிறப்பாக வடம் வரும். இரவு இன்றைக்கி இரவு தொடங்கி ஒரு 8:30 மணி 9 மணிக்கு தொடங்கி ரொம்ப அழகான இதில் நான் ரொம்ப வியக்கிற அந்த உழைப்பு தான். நிறையா பேரல்ஸ் அடுக்கி இந்த இருக்கு இல்லையா, இந்த ஜென்ரேட்டருக்கு அடிக்கிறாங்களே இது மாதிரியான பேரல்ஸ் அடுக்கி அது மேலே ஒரு பெரிய கட்டுமானத்தை செஞ்சு இந்த ரெண்டா கடந்த போன ஆண்டு சரி இந்த ஆண்டு சரி என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஜென்ரேட்டரு அது கூடவே வர்ற மாதிரி இதுக்கான பவர் சப்ளை தர்ற மாதிரி நிறைய ரொம்ப சிறப்பான ஏற்பாடுகளோட பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறை சார்ந்த அந்த சிறப்பு பணிகள்லாம் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. டிஎஸ்பி அதுக்கான ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. சேஃப்டிக்கான நிறைய வசதிகளோட ரொம்ப சிறப்பாக ட்ரெஸ்ஸு, ஜென்ரேட்டர்ஸ் ரொம்ப அழகாக நடந்துட்டு இருக்குது. தெப்பத்துக்கான அலங்காரம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. லைட் ரொம்ப அழகாக இரவில் ஜொலிக்கிற மாதிரி நிறைய மின் விளக்குகளோட ரொம்ப அலங்காரங்கள், அதுக்கான அடிப்படை பணிகள், பூர்வாங்க பணிகள் சொல்லுவாங்களே, இந்த ஆயத்த பணிகள் ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டே இருக்குது. இசை நிகழ்வுகள் அப்படின்னு நிறையா திட்டமிட்டிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இந்த அலங்காரங்கள்லாம் பண்ணி ஒரு பெரிய ஒரு கோவிலையே குளத்துக்குள்ளே நிர்மாணிச்சிருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல். இங்கே தான் அந்த மூலவர் உற்சவர் வருவாங்க, சாரி உற்சவர் வருவாங்க. கோவிலையே ஒரு குளத்துக்குள்ளாக கொண்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் தர்ற அளவுக்கு இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப திருப்தியாக மனசுக்கு மகிழ்ச்சி தர்றது. சாயங்காலம் அந்த இடத்துக்கு வர முடியுமான்னு தெரியாது நம்மளால். அதனால் எவ்வளோ பெரிய ஒரு ஒர்க், எவ்வளோ உழைப்பு. நம்ம ஆன்மீகம் தாண்டி இதுக்குள்ளாக பெருசாக பார்க்க வேண்டியது அந்த உழைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது ஒரு பெரிய குளம். இந்த குளத்தை சுற்றி
3க்கும் 3 தெப்பம் டோட்டல் 3 3. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கலர் கோடு இந்த முதல் 1ஆம் நம்பருக்கு உள்ளதான பார்க்கணும். சுற்று ஒன்றா பார்க்கணும். சுற்று ஒன்று முடிச்சாங்க, 50 பேர் போயிட்டாங்க. 50 பேர்ல உள்ள சுற்று மீதி போயிட்டாங்கன்னா அதே அடுத்து இந்த சுற்று மீதி சுற்று சொல்ல முடியாது. கியூவில் உள்ளவங்க போச்சு.
ஏன்னா அவன் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருப்பான். அவங்க வீட்டுல இருந்தா சண்டை வரும். அதனால அவங்க அந்த ஸ்டெப்பை நீங்க எடுக்கணும். இந்த கோயிலுக்கு வெளியில உள்ள கியூ, அந்த உள்ளுக்குள்ள வர கியூ, வெளியில நடுவில் உள்ள கால், அதை தான் நீங்க ஸ்டெப்பை ரிப்போர்ட் பண்ணாங்க. வீடியோல செஞ்சு.